ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So இப்போ பார்த்தீங்கன்னா வியானா, சாண்ட்ரா, ரம்யா விஜே பார்வதி பற்றி கரெக்டாக ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. பார்க்க பாவமாக தான் இருக்குது, என்ன பண்ணுறது, இதான் நடக்க போகுது. சரி, இதை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்க்குற எல்லாரும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அந்த ஹைப்பையும் தட்டி விடுங்க. நிறைய பேர் ஹைப் பண்ணியாச்சு ப்ரோ, சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சு ப்ரோ அப்படின்னு சொல்கிறீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி, thank you. மறக்காமல் பண்ணாதவங்களும் கொஞ்சம் பண்ணி விட்டுருங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சிரிப்பு தான் வருது. ஏன்னா விஜே பார்வதி நிலைமை அந்த மாதிரி இருக்குது, மற்றவங்களாம் சிரிக்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இவங்க நம்பி ஒரு விஷயத்த பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அது ஒன்றே ஒன்று கமருதீன் கிட்ட பேசுகிற விஷயங்கள் தான். ஆனால் கமருதீன் இவங்களை இவங்க கிட்ட பேசுகிற விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து சதவீதம் நடக்குது, மீதி தொண்ணூறு சதவீதம் அவருடைய மைண்டில் ஃபுல்லாக அரோரா கிட்ட தான் இருக்குது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா கமருதீன் கூட விளையாண்டுட்டு இருக்காங்க, சாண்ட்ரா சொல்லிட்டு இருக்காங்க, ரம்யால பேசிகிட்டு இருக்காங்க. என்ன பேசிகிட்டு இருக்காங்க, வியானா வந்து ஃபஸ்ட்டு வந்து திவ்யாவை பற்றி சொல்லிட்டு இருக்காங்க. திவ்யாவுக்கு வந்துட்டு அது எப்படி எங்கள் டீம் தானே வின்னு, அப்போ எங்களை தானே நாமினேட் பண்ணியிருக்கணும், உள்ளே இருக்கவங்களாம் பெஸ்ட்டு பர்ஃபார்ம் சொல்லியிருக்கணும், அது எப்படி டீம் தாண்டி மற்றவங்கள சொல்கிறாங்க, சாண்ட்ராவை சொல்கிறாங்க, சபரியை சொல்கிறாங்க, எப்படின்னு அவங்களோட கேள்வி அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்துட்டு இந்த பொண்ணு ரம்யா என்ன பண்ணுச்சு, திவ்யாவோட ரம்யா வந்துட்டு ஒன்றுமே பண்ணலையே, ரம்யாவெல்லாம் வந்துட்டு வெளியே அனுப்பிச்சிட்டாங்க, திவ்யா வந்து ஜெயிலுக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த திவ்யாவது சமைச்சாங்க, இவங்க என்ன பண்ணாங்கன்னு சொல்லிட்டு யாரோ சொல்லியிருக்காங்க போல இருக்குது. அதை வந்து வியானாக்கிட்ட சொல்லும்போது ரம்யா கொதிக்கிறாங்க. ஏன் ரம்யாவுக்கு வந்துட்டு தலை போஸ்ட் இல்லையா, அவங்க சமைச்ச மாதிரி நான் தலை டாஸ்கே சேர்த்துல பண்ணிகிட்ருக்கேன், என்னமோ சும்மா நான் சும்மா இருந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே பார்க்க போனால் திவ்யாவோட இவங்க வந்து பெருசாக பண்ணல ரம்யா, அதான் உண்மை. இவங்க என்னமோ இவ்வளோ நாள் கடந்ததுனால பெரிய ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட் நினச்சிட்டு இருக்காங்க போல இருக்கு, அப்படி கிடையாது. அப்போ தான் வந்து ரம்யா வந்து சொல்கிறாங்க, இவளை பற்றி தெரியாதா, சண்டே எபிசோடு முடிஞ்சதுக்கப்புறம் பாருங்கள், பாரு எப்படி இங்கே வந்து வந்து என்னது வா இருங்க, பாரு எப்படி மாறுவா மட்டும் பாருங்கள், இங்கே வந்து தான் உட்காருவான்னு சாண்ட்ராவும் சொல்லிட்டாங்க. அவள் நம்மக்கிட்ட வந்துடுவா, இப்போ அவள் வந்துட்டு அங்கே இருப்பா தெரியும் நம்மளுக்கு, அவளுக்கு ஒரு மயக்கத்தில் இருக்கா, கண்டிப்பாக இங்கே வந்துடுவான்னு முடிச்சிட்டாங்க. அதானே நடக்க போகுது. ஏன்னா எப்போல்லாம் வந்து கமருதீன் திட்டு வாங்குறோம், நாமினேஷன் வாங்கும்போது அப்போல்லாம் ஒரு மேஜிக் நடக்கும். மேஜிக் மீன்ஸ் அவருக்கு அப்படியே திடீர்னு பார்த்தீங்கன்னா நான் எங்கே இருக்கேன், ஓ பார்வதி கூட இருக்கேன், அச்சோ தப்பு, அப்படியே மாறுவார். என்னடா இது, நல்லா தானே பேசிகிட்டு இருந்தார், திடீர்னு வந்துட்டு ஏதோ பத்து வருஷமாக கோமா ஸ்டேஜில் இருந்துட்டு திடீர்னு எழுந்திருப்பாங்களே, எங்கே இருக்கேன் நான் அப்படின்ற மாதிரி பண்ணுறாருன்ற மாதிரி இருக்கும். பட் ஒரு சில பேரோட விஷயங்கள் அப்படி தான் இருக்குது. ஆனால் இதையும் நம்பிட்டு விஜய் பார்வதி பண்ணுற விஷயங்கள் இருக்கு பாருங்க, திரும்ப ஃபீல் பண்ணுவாங்க. திரும்பவும் என்ன ஆகும்னா அரோராக்கு இவருக்கு சண்டை நடக்கும், திரும்பவும் வருவார், நான் அப்பயே சொன்னல என்னை நம்புப்பா அப்படின்னு இவங்க பேசுவாங்க, திரும்பவும் வந்துட்டு இதாகும். என்னத்த சொல்ல. ஆனால் இந்த வாரம் வந்துட்டு கமருதீன் விஜய் பார்வதியோட விஷயங்கள் வெளியில் சூப்பராக தெரிஞ்சது. ரெண்டு பேரும் தட்டி கெட்ட விஷயங்கள் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. ஆனால் கொஞ்சம் அளவுக்கு மீறி போன மாதிரி இருந்துச்சு. அதே ஒரு மைக் விஷயத்தில் பங்கமாக மாட்டியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இன்றைக்கி டக டக டகடன்னு அடி வாங்க போகிறாங்க. சரி, இதை பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துருந்தால் நல்லாயிருக்கு. பட் சேர்ந்தால் விஜே பார்வதியால் கமருதீனுக்கு பிரச்சனை வருதுன்னு நினைக்கிறீங்களா அதிகமாக, இல்லை கமருதீனால் விஜே பார்வதிக்கு அதிகமான பிரச்சனைகள் வருதுன்னு நினைக்கிறீங்களா? மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.